அண்ணாமலை உள்ளிட்டவங்க சொல்றாங்க.
எதிர்கட்சிகள் வச்சிருக்காங்க.
சிபிஐ விசாரணை பற்றி பேசுவதற்கு எடப்பாடிக்கு வந்து லோக்கஸ் ஸ்டாண்டி இல்லை. ஏனென்று சொன்னால், அவர் மீது அவர் முதலமைச்சராக இருக்கிற போது செய்த ஊழலுக்காக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நான் தான் தொடர்ந்தேன்.
சார், சொல்லுங்க சார். சார், சொல்லுங்க சார்.
அந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றம் அரசல்ல, நீதிமன்றமே உத்தரவு போட்டது, சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று. அதற்கு ஓடோடி சென்று சுப்ரீம் கோர்ட்டில் சிபிஐ விசாரிக்கக்கூடாதுன்னு ஸ்டே வாங்கினவரும் எடப்பாடி தான். ஆக சிபிஐ வந்து விசாரிக்க வேண்டும் என்று சொன்னது காலதாமதம் செய்வதற்காக இதை வந்து இஷ்யூ உண்மை குற்றவாளிகளை சம்மந்தப்பட்டவர்களுக்கு தொடர்புடையவர்கள் மறைப்பதற்கு முயற்சி என்றுதான் நான் கருதுகிறேன். காரணம் என்னன்னா, சிபிஐ என்கொயரி என்பது உதாரணத்துக்கு ஒன்று சொல்ல வேண்டுமானால் உங்களுக்கு நினைவிருக்கும், 2016ஆம் ஆண்டு தேர்தல் நடந்தபோது 570 கோடி ரூபாய் நடு ரோட்டில் கண்டெய்னர் லாரியில் பிடிபட்டது. அந்த 570 கோடி ரூபாய் பிடிப்பட்டதை யாருடைய பணம் என்று தெரியாததால் அது வந்து அன்றைக்கு தேர்தல் ஸ்குவாடு பிடிச்சது, எலெக்ஷன் ஸ்குவாடு பிடித்த நேரத்தில் அது வந்து குறிப்பிட்ட ஒரு கட்சிக்கு சொந்தம் என்று என்னை போன்றவர் சந்தேகப்பட்டோம், திமுக சந்தேகப்பட்டோம். உடனடியாக அதை விசாரிக்க வேண்டும் என்று நீதிமன்றத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வழக்கு தொடரப்பட்டது. இதே போல சென்னை ஹைகோர்ட் சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று உத்தரவு போட்டது. 2016இல் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு 17இல் உத்தரவு போடப்பட்டு இன்றைக்கு ஏறத்தாழ 8 வருஷம் ஆச்சு. இதுவரையிலும் அந்த 570 கோடி ரூபாய் யாருடைய பணம் என்பதை சிபிஐ ஒரு வார்த்தை கூட அதை பற்றி பேசவே இல்லை, சொல்லவே இல்லை. நான் எம்பி ஆனவுடனே 2016இல் நானும் டிகே சிவம் 4 பேர் தான் நாங்கள் எம்பி இருந்தோம். கனிமொழி தலைமையில் திருச்சி சிவா, நான், டிகே சிவம் 4 பேர் நின்றோம். உடனடியாக இந்த நீதிமன்ற தீர்ப்பு வந்து ஒரு 6 மாதத்திற்கு பிறகு டைரக்டர் ஜெனரல் ஆஃப் சிபிஐயை நானும் டிகே சிவமும் நேரிலே போய் டெல்லியிலே சந்தித்து சுப்ரீம் கோர்ட் சிபிஐ விசாரணை ஹைகோர்ட் சென்னை ஹைகோர்ட் உத்தரவு போட்டிருக்கிறது. ஆனால் அந்த 570 கோடி ரூபாய் பற்றி எஃப்ஐஆரும் போடவில்லை, எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று நேரடியிலே போய் சொல்லிவிட்டு வந்தோம். ஆனாலும் இதுவரையில் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. 8 வருஷம் ஆச்சு, உங்களுக்கே தெரியும். 570 கோடி ரூபாய், 1 ரூபாய் 2 ரூபாய் இல்லை, 570 கோடி ரூபாய் பணம். இது யாருடைய பணம் என்பதை இதுவரையிலும் தெரியல. இதுதான் சிபிஐ என்கொயரி. ஆகவே ஆனால் அதே நேரத்தில் சிபிசிஐடி விசாரித்த விசாரணை நடப்புகளில் எல்லாமே எவ்வளவு சீக்கிரம் முடிந்திருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். ஆக இதை ஏதோ எனக்கு இவங்க சிபிஐ கேட்கறதுக்கே காரணம் அண்ணாமலை கேட்பதனுடைய நோக்கம் புரிகிறது. அவருடைய ஆட்கள் யாராவது சம்மந்தப்பட்டிருக்கிறாரா காப்பாற்றுவாங்க. ஏன்னா மத்திய சர்க்கார் நினைச்சா ஒருத்தர் மேலே இடி ரைடு பண்ணுது, அவர் கட்சி மாறணும்னு அவர் மறுபடியும் வாபஸ் வந்து சிபிஐ கேஸ் போடுது, அவர் கட்சி மாறி போனால் வாரி. ஆக அப்படி இங்கே தமிழ்நாட்டில் சிபிசிஐடி பண்ண முடியாது, இதுவரையிலும் பண்ணலை. ஆனால் இன்றைக்கு அவர்கள் கேட்பதனுடைய நோக்கம் தான் நேர்மையான விசாரணை நடைபெறுகிறது. அது மட்டும் இல்லை, வேற ஓய்வு பெற்ற நீதிபதி தலைவர் கமிஷன் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கமிஷனுடைய ஃபைண்டிங்கும் இதுவும் ரெண்டும் விசாரிக்கிற போது நிச்சயமாக நியாயம் கிடைக்கும். யார் தவறு செய்தார், எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சீஃப் மினிஸ்டர் தைரியமாக சட்டசபையில் இதுவரை எந்த சீஃப் மினிஸ்டர் சொல்லாத அளவுக்கு மாறுதட்டி சொன்னார். எதிர்கட்சி வாங்க பதில் சொல்ற நான் கூப்பிட்டார், வரல. இப்போ இங்கே மடியில் கனம் இல்லை, நாங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த அசம்பாவிதம் நடந்து விட்டது, நடக்கக்கூடாத ஒன்று நடந்து விட்டது. இதற்கு பின்னாலே இருக்கக்கூடிய சதி என்ன, யார் யார் என்னென்ன செய்தார்கள் என்பதெல்லாம் வெளிச்சத்துக்கு வரும்போது அது சிபிசிஐடி என்கொயரி மூலமாக நிச்சயம் வெளியில் வரும். சிபிஐனுடைய கடந்த கால வரலாறை நான் சொல்லிவிட்டேன்.
சிபிஐ நீங்க கடந்த கால வரலாறு நீங்க சொன்னீங்க. சிபிசிஐடி ட்ராக் ரெக்கார்டை பார்க்கும்போதும் அப்படிதான் இருக்கு. ஏன்னா ஜெயலலிதா விவகாரம் 1.5 வருஷத்துக்கு மேல ஆச்சு, இது வரைக்கும் ஒன்றும் நடவடிக்கை இல்லை. இப்போ ஜெயக்குமார் திருநெல்வேலி மர்டர் கேஸ் இது வரைக்கும் ஒரு சிங்கிள் துப்பு கூட எனக்கு கிடைக்கல.
இல்லை இல்லை, தவறு தவறு தவறு, நீங்க சொல்ற தவறு.
இந்த மாதிரி பல்வேறு வழக்குகள் சிபிசிஐடி போலீஸ்
ஜெயக்குமார் வழக்கு நடந்து எவ்வளோ நாள் ஆச்சு? எவ்வளோ நாள் ஆச்சு?
ஒரு 2 months இருக்கு சார், 2 months 3 months இருக்கும்.
2 months ஆகுது.
ஒரு சிங்கிள் ப்ரூஃப் கூட இது வரைக்கும் கிடைக்கலையே.
எங்க இந்த மாதிரி கேஸ் எல்லாம் ஹரிபரியா செய்ய முடியாது. ஜெயலலிதாவை கூட நான் 19 வருஷத்துக்கு பிறகுதான் தண்டனை கிடைச்சு இல்லையா? ஜஸ்டிஸ் டிலே ஆகலாம், it should not be denied. அதனால டெஃபினட்டா இதுல justice will not be denied.
Sir, முதலமைச்சர் பதவி விலகணும்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி தான் வந்து அத்தனை பேர் வந்து ஒரு மிக்க கருத்தோட வந்து சொல்றாங்க. அது நம்ம வந்து திமுக சைடு எப்படி பார்க்கலாம்?
நாங்கள் தான் சொல்லிட்டு போய் எதுக்கு பண்ணணும், எதுக்கு பண்ணணும்? இவங்க ஜெயலலிதாவும் சசிகலாவும் கும்பகோணம் மகாமகத்தில் குடிச்சு 100 பேர் செத்தாங்க, ஜெயலலிதா ரிசைன் பண்ணிட்டாங்க. இவருடைய ஆட்சியில கடலூர்ல பெரிய சாராயம், இந்த சாராயம், இந்த விஷ சாராயம் குடிச்சு செத்து போய் ஜெயலலிதா ரிசைன் பண்ணிச்சா? அதெல்லாம் சும்மா அரசியலுக்காக பேசலாம், ரிசைன் பண்ணலாம். இன்னும் நான் வெளிப்படையாக கேட்குறேன், அந்த முத்துநாள் வந்ததே வந்து பாண்டிச்சேரியிலேருந்து தான் வந்துன்னு சொல்றாங்க. அந்த பாண்டிச்சேரி சிஎம் ரிசைன் பண்ணணும்னு கேட்குற தைரியம் எடப்பாடிக்கு இல்லையே. அங்கிருந்து தான் நீங்கள் வந்தது. அதுவும் நான் ஊடகத்தில் தான் பார்த்தேன், பத்திரிகையில் தான் பார்த்தேன். ஆக இதெல்லாம் வந்து அரசியலுக்காக அவர் பேசுகிறார். 2 நாள் பேசுவாங்க, அதுக்கப்புறம் ஜனங்களே இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி இவ்வளோ பெரிய எத்தனையோ பெரிய நீட் தேர்வில் பெரிய ஊழல் நடந்து அரசாங்கமே வந்து அந்த ஒரு இன்னைக்கு நீக்கி இருக்குல்ல, அது செய்தால் நியாயமோ? அதே போல தானே தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சம்மந்தப்பட்ட காவல்துறை கூண்டோட சஸ்பெண்ட் பண்ணாரா இல்லையா? ஆக ஒரு இன்எஃபெக்டிவாக ஆக்ஷன் எடுக்கலைன்னா கேள்வி கேட்கலாம். ஃப்ரம் டே ஒன் ஃபர்ஸ்ட் ஹவர்லேருந்து படிப்படியாக எல்லா நடவடிக்கையும் சீஃப் மினிஸ்டர் எடுத்து வந்துட்டார். கடந்த காலத்தில் இந்த மாதிரி நடக்கவே இல்லை.
சார், காம்பன்சேஷன் கொடுக்குற விவகாரத்துலையும் ஒரு காம்பன்சேஷன் கொடுக்குறோம், 10 லட்சம் காம்பன்சேஷன் கொடுக்குறோம் பல சர்ச்சைகள் போயிருக்கு. எதுக்காக நம்ம கொடுக்குறோம்னா குற்றவாளிகள் சென்று வந்து வாங்கி கொடுக்குறாங்க. தமிழ்நாடு அரசு மக்களோட வரி பணத்தையே நம்ம வந்து கொடுக்குறோம், காம்பன்சேஷன் கொடுக்கணுங்கிற ஒரு கருத்தை வந்து வெளிப்படையாக எல்லாருமே வந்து சொல்லிக்கிறாங்க.
இல்லை, it is a debatable question. நீங்கள் கேட்கறது டிபேட்டபிள் கொஸ்டின். இந்த டிபேட்டபிள் கொஸ்டின் டிபேட் பண்ணி தான் முடிவு பண்ணணும்.
இப்போ முதுகலை நீட் தேர்வு வந்து இன்னைக்கு நடக்கிறத ரத்து பண்ணியிருக்காங்க.
அது
மேலும் NEET exam, PG NEET exam ரத்து பண்ணியிருக்காங்க. நீட்ல பல்வேறு குளறுபடிகள் இருக்கு. தேர்வு முகமையோட தலைவரை மாற்றிருக்காங்க. இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்கணும்னு சொல்லிட்டு அங்க நேஷனல் லெவலில் ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? இன்னைக்கு ரத்து பண்ணது நீட்
நீதிமன்றம் பார்த்துட்டு இருக்கு. நீதிமன்றம் நல்ல தீர்ப்பு வழங்கும். காரணம், நீதிமன்றம் கொடுத்த அந்த கூட்டு தான் இன்றைக்கு இவ்வளோ பெரிய ஆக்ஷன் எடுத்துருக்காங்க. Definitely Supreme Court is seized of the matter. அது நல்ல முடிவெடுக்கும்.
அடுத்த முறை இந்த சம்பவம் நடைபெறாமல் இருப்பதற்குண்டான சூழ்நிலை தமிழக அரசு என்னென்ன நடவடிக்கை நம்ம வந்து வித்தியாசமாக நம்ம எடுக்க போறோம்.
எல்லா நடவடிக்கையும் எடுக்கிறார்கள். இன்னொன்று சொல்றேன், இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சீஃப் மினிஸ்டர் ஒரு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் மீட்டிங்லாம் போட்டார். போட்டு அதை ஸ்ட்ரிக்டாக வார்ன் பண்ணார். அதையும் மீறி இந்த சம்பவம் நடந்திருக்குதுன்னா வேதனைக்குரிய ஒன்று. இதுக்கு முன்னாடி ஏதோ சமூக விரோதம் செய்திருக்கார். விக்கிரவாண்டி எலெக்ஷன் நடக்கும்போது இந்த மாதிரி ஒன்று நடக்குதுன்னா இதுக்கு அரசியல் பின்னணி இருந்தா, யாராவது இதை வந்து திட்டமிட்டு செய்தார்களா, இது சதியா என்பதெல்லாம் விசாரணையில் தான் தெரியும்.
இந்த தேர்தல் வந்து எதிரொலிக்குமா?
விக்கிரவாண்டி எலெக்ஷன் சண்டை பத்தி
இந்த விக்கிரவாண்டி தேர்தல்ல இந்த கலாச்சார சம்பவம் எதிரொலிக்குமா?
நிச்சயமா வந்து எடுக்கப்படாத காரணம்னா என்னுடைய பிரச்சாரத்தின் மூலமாக இதையெல்லாம் பொதுமக்கள் கிட்ட விளக்கி சொல்லுவோம். நிச்சயமா நாங்கள் வெற்றி பெறுவோம்.
சார், ஜெயலலிதா இருக்கும்போது தமிழ்நாட்டில் நடக்கிற பல விஷயங்கள் வந்து அவங்க கவனத்துக்கே கொண்டு போக மாட்டாங்க. அப்படி ஒரு நிலை இப்ப தற்போது ஏற்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து இருக்கு.
அப்படி சொல்றவன் வந்து இந்த அவர் உடனடியாக இதுவரையிலும் ஜெயலலிதா அசம்பிளிக்கு வந்துருக்காங்க.
முதலமைச்சர் எல்லாத்தையும்.
நான் ஒன்று கேட்குறேன், எங்களை கேட்குறாங்க, ஒரு சீஃப் மினிஸ்டர் 3 வருஷம் பேசாமலே இருந்தார் இந்த நாட்டில், இருந்தாரா இல்லையா? ஒரு சீஃப் மினிஸ்டர் அசம்பிளியில பேசாமல் இருந்தாரா இல்லையா? ஆனால் எங்கள் சீஃப் மினிஸ்டர் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தாலும் உடனடியாக வந்தார். வந்து சட்டசபையில் மீட் பண்ற சேலஞ்ச் பண்ணாரா? எந்த சீஃப் மினிஸ்டர் அப்படி பண்ணியிருக்காங்க? ஓடி போனவங்களை நேற்று அசம்பிளியிலேருந்து எடுத்ததுக்கு இவ்வளோ பேசுறார். ஒன்றும் இல்லை, குட்காவை கொண்டு போய் அசம்பிளியில் காட்டினாங்க. ஒன்றும் பெரிய தப்பே இல்லை. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி அசம்பிளியில் பல மதியழகன் எங்ககிட்ட எதிர்கட்சியில் இருக்கும்போது இட்லி வேலை காட்டி இட்லியே கொண்டு போய் சட்டசபையில் காட்டினாங்க. அதெல்லாம் அனுமதிக்கப்பட்டது. அது போல இந்த குட்கா பேன் பண்ணப்பட்டது, விற்கிறாங்க. அதில் யார் யார் லஞ்சம் வாங்கினாங்கன்னா உங்களுக்கு தெரியுமில்ல. டிஜிபியை வாங்கினாருன்னு சொன்னாங்களா இல்லையா? கமிஷனர் ஆஃப் போலீஸ் வாங்கினாருன்னு சொன்னாங்க. இந்த மாவட்டத்தினுடைய மந்திரியாருக்கு விஜயபாஸ்கர் வாங்கினாரா இல்லையா சொன்னாங்களா? இதெல்லாம் நடந்ததா இல்லையா? அசம்பிளியில் இதை கொண்டுட்டு போய் அந்த குட்காவை காட்டுறதுக்காக அவங்களெல்லாம் பதவி நீக்கம் செய்வதற்கு நடவடிக்கை எடுத்தாரா இல்லையா? எடப்பாடி உரிமை குழுக்கு அனுப்பி அவர்களை எல்லாம் நீக்குவதற்கு முயற்சி எடுத்த போது திமுகவிலே சட்டத்துறை வலுவாக இருந்த காரணத்தால் ஹைகோர்ட்டுக்கு போய் ஸ்டே வாங்கணும். இல்லைன்னா ஒரு எங்கள் கட்சியினுடைய ஏறத்தாழ 60 எம்எல்ஏ பதவி பறிச்சிருப்பாங்களே, அதை கொண்டு போய் குட்காவில் சட்டசபையில் காட்டுனதுக்கு இப்போ குதிக்கிறாரா எடப்பாடி, இவ்வளோ காக்கிரமத்தி பண்ணிவிட்டு மக்கள் மறந்து விட்டார் நினைக்கிறார்களா? இதையெல்லாம் நாங்கள் மக்கள் மத்தியில் எடுத்து சொன்னால் எடப்பாடி யார், தளபதி யார் என்பது மக்களுக்கு தெரியும்.
சார்
சார், மாவட்ட ஆட்சியர் இதுல வந்து பழைய மாவட்ட ஆட்சியர் அந்த கள்ளக்குறிச்சியில வந்த சம்பவத்துல வந்து சரியா செயல்படலை. ஏன்னா அவர் வந்து ஒரு கருத்தை வந்து ஒரு இதனால கள்ளச்சாராயத்துல சாகல அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து சொன்னதால மற்றவங்களும் இதை குறித்து செத்தாங்கிற மாதிரி ஒரு கருத்து வந்து எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுறாங்க. அந்த பொதுமக்களே வந்து குற்றம் சாட்டுறாங்க. திமுக சார்பாக அதை நம்ம எப்படி கலெக்டர் வந்து மாத்திருக்கோம், அதெல்லாம் வேற பிரச்சனை.
அதனால தானே
இருந்தாலும் அவரை வந்து அதை இமீடியட்டா ஆக்ஷன் கள்ளச்சாராயம் இல்லைன்னு சொல்ல சொன்னது யாரு அப்படிங்கிறது ஏடிஎம்கே கேட்கறாங்க.
அது அவர் தான் கேட்க வேண்டியது. சொன்னார்ல கலெக்டர், அவரே கேட்க வேண்டியது தானே.
சவுக்கு சங்கர் உள்ளிட்ட பல பேர் வந்து சமூக வலைதளங்கள்ல சம்பந்தப்பட்ட இடத்துல வந்து 6 மாசத்துக்கு முன்னாடியே இது மாதிரி கள்ளச்சாராயம் சொல்லியிருக்காங்க.
இந்த சம்பவத்தை மட்டும் கொண்டு சவுக்கு சங்கர்
இல்ல, இந்த மேட்டர் தனியா
இல்ல இல்ல, அவர் 6 மாசத்துக்கு முன்னாடியே
மட்டும், சவுக்கு சங்கருக்கு
பேசினாங்க.
இல்ல 6 மாசத்துக்கு முன்னாடியே அவர்
சொல்றது கேளுங்க. சவுக்கு சங்கருக்கு எனக்கு தனிப்பட்ட தகராறு, என் மேல அவர் வழக்கு போட்டிருக்காரு, கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் போட்டிருக்காரு. அப்படி இருக்க போது நான் அவரை பற்றி பேசுறது தப்பு, கோர்ட்டில் கொண்டு சொல்றது கேளுங்க.
இல்ல, அவர் இல்லாம
அவர் இல்லைங்க, அவர் சம்பந்தமா கேள்வி கேட்குறீங்கல்ல, நான் கோர்ட்டில் இதுக்கு பதில் சொன்னா என் மேலே கண்டெம்ட் பெட்டிஷன் அவர் போட்டிருக்காரு, பெண்டிங்காக இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படி இருக்கும்போது கோர்ட்டை நான் அவமதிச்சு ஆகணும்ல, அதெல்லாம்
இல்ல, பல்வேறு சமூக வலைதளங்கள் அவரை மட்டும் இல்ல, பல்வேறு சமூக வலைதளங்கள்ல தொடர்ந்து இந்த போன்ற கள்ளச்சாராயங்கள் அந்த பகுதியை வந்து தொடர்ந்து இருக்கிறதா வந்து ஊடகங்கள், சமூக ஊடகங்களையும் சரி ஊடகங்களையும் சரி செய்தி வெளியாகிட்டே இருந்தது.
அந்த பகுதியில
அப்ப நம்ம வந்து தமிழக அரசு கொஞ்சம் வந்து
நடவடிக்கை
அதுதானே அதுதான் எங்கெங்க சார் சார் நான் தான் சொல்றேன்னா, இந்த சம்பவம் நடக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தமிழ்நாடு பூரா இருக்கிற போலீஸ் ஆஃபீஸர்ஸ் கூட்டு சீஃப் மினிஸ்டர் பேசினாரா இல்லையா?
கேர்லெஸ்ஸா இருந்துட்டோமா?
அவங்கள வச்சு தானே சார் வண்டி ஓட்டணும், நாங்களே போய் போட முடியும். அதனால எல்லா விதமான நடவடிக்கை இதுவரையில் எந்த கவர்மெண்ட்டும் எடுக்காத நடவடிக்கை தளபதி மு க ஸ்டாலின் எடுத்திருக்காரு.
போட்டு ஒரு நிமிஷம்.